தின பஞ்சாங்கம், வர்த்தமானம், காப்பு, ராசி பலன்கள். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் அயனம் உத்தராயண புண்ணிய காலம், ருது கிரீஷ்ம ருது. வர்த்தமானம் காப்பு. சாலிவாகன சகாப்தம் 1946, கலியுகாதி 5125, பசலி 1434, கொல்லம் 1199. பஞ்சாங்கம் நாள் ஆனி 19 3/7/2024 புதன்கிழமை. திதி கிருஷ்ணபட்சம் தேய்பிறை துவாதசி திதி காலை 7:43 வரை. அதன் பின்னர் திரையோதசி திதி. நட்சத்திரம் ரோஹிணி நட்சத்திரம் மறுநாள் விடியற்காலை 4:59 வரை. அதன் பின்னர் மிருகசீர்ஷம் நட்சத்திரம். அமிர்தாதி யோகம் சித்த யோகம் நாள் முழுவதும். நாமயோகம் சூலம் 10 நாளிகை 45 வினாளிகை. கரணம் தைதுளை 4 நாளிகை 24 வினாளிகை. கரசை 32 நாளிகை 45 வினாளிகை. அகஸ் 31 நாளிகை 32 வினாளிகை. தியாஜியம் 38 நாளிகை 1 வினாளிகை. சிரார்த்த திதி தேய்பிறை திரையோதசி திதி. யோகினி வடமேற்கு வடகிழக்கு. நேத்திரம் 0 ஜீவன் அரை. மிதுன ராசி அல்லது மிதுன லக்ன இருப்பு 2 நாளிகை 25 வினாளிகை. தஞ்சாவூரை மத்திய ஸ்தானமாக கொண்ட சூரிய உதயம் காலை 5:57. சூரிய அஸ்தமனம் மாலை 6:34. இன்றைய தினம் தேய்பிறை மகா பிரதோஷ தினம் ஆகையால் மாலையில் நந்தியம்பெருமான் வழிபாடு, சிவ பெருமான் வழிபாடு ஆகியவை மிகுந்த அனுகூலமான நற்பலன்களை ஏற்படுத்தும். வழிபடுவோம், பயன் பெறுவோம். இன்றைய தினம் சுப முகூர்த்த நாளாக பஞ்சாங்கங்களில் காணப்படுவதால் சுப முகூர்த்த செயல்கள் நல்ல நேரம் பார்த்து செயல்படுத்தலாம். ராசி பலன்கள். மேஷம், லாபம் கூடும், சுப செலவுகளும் உண்டு, சுப நிகழ்வுகள் ஏற்படும் வாய்ப்புகளும் உண்டு. ரிஷபம், செயலில் ஆர்வம் கூடும், காரிய ஜெயம் உண்டு, நிம்மதியும் மகிழ்ச்சியும் உண்டு. மிதுனம், பணப்புழக்கம் கூடும், தன லாபம் அதிகரிக்கும், புகழ் பெறும் சந்தர்ப்பங்களும் உண்டு. கடகம், செயல்களில் வெற்றி கூடும், லாபம் கூடும், அனுகூலம் அதிகம் உடைய நாள். சிம்மம், தேகபலம் கூடும், லாபம் கூடும், லட்சுமி கடாட்சம் உடைய நாள். கன்னி, காரிய வெற்றி, லாபம் கூடும், பணப்புழக்கம் உண்டு, அரசாங்க வழி ஆதரவும் உண்டு.
துலாம், இன்றைய தினம் சந்திராஷ்டமம் காணப்படுவதால் வழக்கமான செயல்களை மட்டும் நிதானம், கவனம், எச்சரிக்கையுடன் செயல்படுத்துதல் வேண்டும். புதிய முயற்சிகள், போட்டிகள், பந்தயங்கள், வாக்குவாதங்களை தவிர்த்தல் வேண்டும். விருச்சிகம், காரிய ஜெயம் உண்டு, தைரியம் கூடும், எதிரிகளை வெல்லுவீர்கள். தனுசு, வஸ்திர தன புத்திர லாபம், மகிழ்ச்சியும் சந்தோஷமும் அனுகூலமும் உடைய நாள். மகரம், வாழ்க்கை துணைவர் அனுகூலம் கூடும், செயல்களில் மகிழ்ச்சி உண்டு, சுகம் கூடும். கும்பம், சௌபாக்கியம், காரிய வெற்றி, திடமனம், திட சிந்தனை. மீனம், சத்துருக்களால் சுகம் குறையும், எதிர்காலம் பற்றிய நம்பிக்கை ஏற்படும்.
சுப அசுபாதி நேரங்கள். நல்ல நேரம் காலை 9:15 மணி முதல் 10:15 மணி வரை. மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. பகல் 1:30 மணி முதல் 4:30 மணி வரை. ராகு காலம் பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. இரவு யமகண்டம் இரவு 12 மணி முதல் 1:30 மணி வரை. குளிகன் காலை 10:30 மணி முதல் பகல் 12 மணி வரை. கரணன் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. காலன் பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. சூலம் வடக்கு வடகிழக்கு, பரிகாரம் பால். பகல் 12 மணி 24 நிமிடங்கள் வரை சூலம் உள்ளது. சுபகோரைகள் காலை 9 மணி முதல் 10 மணி வரை, பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை, மாலை 4 மணி முதல் 5 மணி வரை, இரவு 7 மணி முதல் 10 மணி வரை, இரவு 11 மணி முதல் 12 மணி வரை. கிழமை ரீதியாக இன்றைக்கு கலைகள் பயில, கணிதாரம்பம் செய்ய, பொன்னுருக்க போன்ற செயல்கள் செய்யலாம். இறை வழிபாடு செய்வோம், பயன் பெறுவோம். நன்றி, வணக்கம்.